நுவரெலியாவில் வந்து விழுந்த பயணிகள் விமானம். கடும் முயற்சியின் பின் வாவிக்குள் தரையிறக்க முயன்ற விமானிக்கு நேர்ந்த பரிதாபம். உடனடியாக மீட்பு பணியில் இறங்கிய மக்கள். 31 அடி உயர ராட்சத பட்டத்துடன் வானில் பறந்த இளைஞன். யாழ்ப்பாணத்தில் இன்று நடந்த பரபரப்பு சம்பவம். ஹோட்டலில் இருந்த தம்பதியினருக்கு முகாமையாளர் செய்த கேவல செயல். தொலைபேசியில் காத்திருந்த அதிர்ச்சி. தொலைபேசியை ஆய்வு செய்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த பெரும் அதிர்ச்சி. அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை. அர்ச்சுனாவுக்காக வாதாடிய கௌசல்யா வெளியான காரணம். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. இலங்கையில் பலருக்கு காத்திருக்கும் சிக்கல். மீண்டும் களமிறங்கும் போலீஸ் படை. யாழ் மாவட்டத்துக்கு இரு தினங்களில் காத்திருக்கும் ஆபத்து. எச்சரிக்கும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர். பெரும் ஆபத்துக்கு முகம் கொடுக்க தயாராகுமாறும் எச்சரிக்கை. சபையில் அர்ஜுனா எம்பி குடுமிப்பிடி சண்டை. கஜேந்திரகுமார் எம்பிக்கு எச்சரிக்கை. பொதுவெளியில் செல்ல முடியாத அளவுக்கு பேசிய கதை. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் இன்றைய தினம் 31 அடி உயர ராட்சத பட்டம் ஏற்றப்பட்ட போது நடைபெற்ற சம்பவம் இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. பாரம்பரியமாக யாழ்ப்பாணத்தின் வல்வெட்டித்துறையில் 31 அடி உயர பட்டம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருந்த போது பலர் அதை இழுத்து கட்டுப்படுத்த முயன்ற போதும் பட்டத்தின் இழுவிசை காரணமாக இளைஞர் ஒருவர் பட்டத்தின் கயிற்றுடன் இழுபட்டுச் சென்ற காட்சிகள் இவ்வாறு பதிவாகியுள்ளன. எனினும் குறித்த இளைஞன் தன்னுடைய சமயோசித புத்தியினால் கீழே வழுக்கியபடி வந்து தரையிறங்கியுள்ளார். கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறான மற்றொரு சம்பவம் ஒன்றும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா கிரகரி வாவியில் தனியாருக்கு சொந்தமான கடல் வானூர்தியொன்று இன்று பகல் 12:20 மணியளவில் விபத்துக்குள்ளானதில் இருவர் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா கிரகரி வாவியில் சுற்றுலா பயணிகளை ஏற்றுவதற்காக வருகை தந்த கடல் வானூர்தி விபத்துக்குள்ளானதில் அதை செலுத்திய விமானி மஞ்சுள கிரிஷாந்த வயது 53 மற்றும் உதவி விமானி சுபுன் ரட்நாயக்க வயது 34 ஆகிய இருவரும் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து நேற்று காலை நுவரெலியா நோக்கி பயணித்த குறித்த கடல் வானூர்தி நுவரெலியாவில் இருந்து வெளிநாட்டு பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நுவரெலியா நோக்கி பயணித்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விமானத்தை குறித்த விமானி கிரகரி பாவியில் வழமையாக தரையிறக்கம் செய்வது போன்று தரையிறக்கிய பொழுது தனது கட்டுப்பாட்டை இழந்து நீரில் மூழ்கியுள்ளது. இதன்போது உடனடியாக செயற்பட்ட கிரகரி பாவியில் படகு சேவையில் ஈடுபடும் இளைஞர்கள் விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு உடனடியாக சென்று அதில் சிக்குண்ட 2 விமானிகளை மீட்டதோடு அவர்களை உடனடியாக தனியார் வாகனம் ஒன்றின் மூலமாக நுவரெலியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விமானியும் உதவி விமானியும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களுக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த விமான விபத்து தொடர்பாக நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த கடல் வானூர்தியில் நுவரெலியாவில் இருந்து கொழும்பு நோக்கி 4 வெளிநாட்டு பயணிகள் பயணிப்பதற்கு தயார் நிலையில் இருந்த பொழுது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக இந்த கடல் வானூர்தி சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த நிலையில் முதல் முறையாக இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சப்புகஸ்கந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த தம்பதியினரை ரகசியமாக வீடியோ எடுத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அந்த ஹோட்டலின் முகாமையாளரை இம்மாதம் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர கூடுதல் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த தம்பதியின் ஆன்லைன் மூலமான இந்த ஹோட்டலின் அறையை முன்பதிவு செய்து இரவில் தங்கியிருந்தனர். இதன்போது அறையில் இருந்து சிறிய துளையில் இருந்து ஒரு ஒளி வருவதை கண்டுள்ளனர். பின்னர் இது தொடர்பில் விசாரித்த போது சந்தேக நபர் அவர்களை கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுத்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தம்பதியினர் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். போலீசாரின் விசாரணையில் அங்கு சென்று சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். போலீசார் அங்கு சென்று சந்தேக நபரின் 2 கையடக்க தொலைபேசிகளை ஆய்வு செய்த பொழுது அவற்றில் தவறான காணொலிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி போலீசாரின் கோரிக்கைக்கு அமைய சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரை பொதுவெளியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசுவதற்கு யாழ்ப்பாண நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரை பொதுவெளியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசுதல் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரனும் அர்ச்சுனா எம்பி சார்பில் சட்டத்தரணி கௌசல்யாவும் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைக்கு அடிமையானவர்களின் தகவல்களை கண்டறிவதின் அவசியம் மற்றும் அது தொடர்பான தரவுகளை சேகரிக்க கணக்கெடுப்பை நடத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் மூன்றாவது அமர்வின் பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் வர்த்தகர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு எதிராக பாரிய சமூக தாக்கத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நாட்டின் எதிர்கால சந்ததியை போதைப்பொருள் அழிவிலிருந்து மீட்டெடுக்க அனைவரும் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பௌதிக வளர்ச்சியை போன்று சமூகத்தின் நலன் மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியம் என்றும் தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்த நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்பொழுது உருவாக்கியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் யாழ் மாவட்டத்தில் 500 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கும் வகையில் யாழ் ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பை இன்று முன்னெடுத்த அவர் மேலும் தெரிவிக்கையில், உருவாகியிருக்கும் தாழ்வு மண்டலமானது நாட்டின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகரவுள்ளது. இது மணிக்கு 9 கிலோமீட்டர் வேகத்தில் நகர உள்ளதென்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 1970ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஜனவரி மாதத்தில் உருவாகியுள்ள 21வது தாழ்வு மண்டலமாக இது அமைகிறது. எதிர்வரும் 8, 9, 10ஆம் தேதிகளில் கிழக்கு மாகாணம் பாரியளவு மழைவீழ்ச்சியை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. அத்துடன் 9, 10ஆம் தேதிகளில் யாழ் மாவட்டம் மிக அதிக மழைவீழ்ச்சியை எதிர்கொள்ள உள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த விழிப்புணர்வு எச்சரிக்கையை அவதானத்திற்கொண்டு தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம் என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக குற்றம் சுமத்தியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவரின் ஆசனத்தை மாற்றுமாறு சபாநாயகரிடம் இன்று அவசர கோரிக்கையினை விடுத்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய தாயாரை கொச்சைப்படுத்தி மிக மோசமான வார்த்தைகளால் திட்டியதாக அர்ச்சுனா எம்பி சபையில் தெரிவித்தார். இனிமேலும் அவருக்கு அருகில் அமர்ந்து என்னால் சபையில் இருக்க முடியாது என்றும் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டார். அவரின் ஆசனம் மாற்றப்படாவிட்டால் சபை நடவடிக்கைகளின் போது அவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு தான் பொறுப்பல்ல என்றும் அவர் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இலங்கை பாராளுமன்றம் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டங்களுக்கு அமைவாக எழுப்பப்படும் பாராளுமன்ற சிறப்புரிமை ஒழுங்கு தொடர்பான பிரச்சனை. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சபாநாயகர் அவர்களே, இலங்கை திருநாட்டிலே உயரிய சபையாக கருதப்படுகின்ற இந்த சபையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன் சக உறுப்பினர் ஒருவர் தொடர்பாக மிக மோசமாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் வார்த்தை பிரயோகங்கள் செய்தது தொடர்பான முறைப்பாடு. கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டம் மிகவும் இனிதாகவும் செவ்வனாகவும் கௌரவ அமைச்சர் அவர்களால் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த வேளை மாகாணத்திற்குரிய வைத்தியசாலைகளை மத்திக்கு கொடுப்பது தொடர்பான விவாதம் ஒன்று கௌரவ அமைச்சரினால் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த போது அது தொடர்பான கருத்து ஒன்றினை நான் சொல்ல முனைகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் சிறப்புரிமை ஒழுக்காற்று சபையின் உறுப்பினருமாகிய கௌரவ கஜேந்திரகுமார் அவர்கள் ஒருமையில் விழித்து மிக கேவலமாகவும் பொதுமக்களால் கேட்க முடியாததுமான வார்த்தை பிரயோகங்களை எனது புற்றுநோயால் இறந்த தாய் தொடர்பாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் செய்திருந்தார். அதன் மிக மோசமான வார்த்தை பிரயோகமாக நீர் உமது புற்றுநோயால் இறந்த தாயுடன் உடலுறவு கொள்ளும் என்ற ஆங்கிலத்தில் நேரடியாக என்னை இழிவாக பேசியிருந்தது மற்றும் புற்றுநோயால் இறந்த எனது தாயினை வைத்தியசாலையில் மிக கேவலமாக நான் நடத்தினேன் என்ற மிக அடிமட்டத்தனமான குற்றச்சாட்டையும் நேரடியாக அந்த உயரிய சபையில் தெரிவித்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் என்னுடைய பெயரை விழித்து தன்னுடைய கதிரைக்கு அருகில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்றும் அது தொடர்பாக மிக கேவலமாக தமிழில் வார்த்தை பிரயோகங்களை செய்தது மட்டுமல்லாமல் புற்றுநோயால் இறந்த எனது தாய் பற்றியும் பிறந்த எனது தாயுடன் மன்னிக்க வேண்டும், இறந்த எனது தாயுடன் உடலுறவு கொள்ள சொல்லியும் மிக கேவலமாக அடிமட்டத்தனமாக உரையாற்றியிருந்தார். இந்த இழிவான வார்த்தை பிரயோகங்கள் சாதாரணமான அடித்தட்டு மக்களால் கூட ஒரு சபை முன்னர் பிரயோகிக்கப்பட முடியாததாகும். அது தவிரவும் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தை அவமதித்து அவர் பேசியிருந்தது இந்த உயரிய சபையில் எனது வலப்பக்கத்தில் இவருடைய ஆசனத்தை தாங்கள் வழங்கியிருப்பது பொதுமக்களிடையே மிக கேவலமான ஒரு கருத்து ஒன்றை பாராளுமன்றம் தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு பாராளுமன்ற ஒழுக்காற்று சபையில் தொடர்ந்து பதவி வகிக்க மேற்படி நபருக்கு இருக்கும் தகுதிகள் தொடர்பாக மிக ஆழமான ஐயப்பாடுகள் ஏற்படுகிறது. இந்த விடயம் தனியே பாராளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமை மட்டுமன்றி தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த மரியாதையையும் கலாச்சாரத்தையும் மிக கேவலமான கேள்வி குறித்து உள்ளாக்கி இருக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றிலிருந்து எனது கதிரையின் வலப்பக்கத்தில் இருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும், அதே நேரத்தில் எனது தாயை பற்றியும் என்னை பற்றியும் மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் செய்தது எனது பாராளுமன்ற சிறப்புரிமையை மிகவும் ஆழமாக பாதிக்கிறது என்பதாலும் இது தொடர்பாக ஆராய்ந்து ஒழுங்குபடுத்த ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை சபைக்கு இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான வினாவினை ஆற்றுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உடனடியாகவே எனது வலப்பக்கத்தில் இருக்கும் சம்பந்தப்பட்ட நபரை வேறொரு கதிரைக்கு மாற்றி தருமாறும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து இவர் எனது வலப்பக்கத்தில் இருப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பாக என்னால் பொறுப்பு கூற முடியாது இருக்கும் என்பதையும் இந்த உயர் சபைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது தவிர ஒரு ஒழுக்கமற்ற பண்பற்ற ஒரு நபர் 20 வருடங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறார் என்பதையும், அதே நேரத்திலே இந்த நபர் தொடர்ந்து பாராளுமன்ற சிறப்புரிமை குழு அங்கத்தவராக இருக்க முடியாது என்பதையும் மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு, இவர் தொடர்பான இந்த விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட நபரை பாராளுமன்ற சிறப்புரிமை மற்றும் ஒழுக்காற்று சபையிலிருந்து விலக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட நபரை குழுவிலிருந்து அகற்ற தவறுவீர்களாக இருந்தால் இந்த நபரால் விசாரிக்கப்படும் ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை தொடர்பான விடயங்கள் பொதுமக்களால் கேள்விக்குட்படுத்தப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நுவரெலியாவில் வந்து விழுந்த பயணிகள் விமானம் கடும் முயற்சியின் பின் வாவிக்குள் தரையிறக்க முயன்ற விமானிக்கு நேர்ந்த பரிதாபம். உடனடியாக மீட்பு பணியில் இறங்கிய மக்கள்.
31 அடி உயர ராட்சத பட்டத்துடன் வானில் பறந்த இளைஞன். யாழ்ப்பாணத்தில் இன்று நடந்த பரபரப்பு சம்பவம். ஹோட்டலில் இருந்த தம்பதியினருக்கு முகாமையாளர் செய்த கேவல செயல். தொலைபேசியில் காத்திருந்த அதிர்ச்சி. தொலைபேசியை ஆய்வு செய்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த பெரும் அதிர்ச்சி. அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை. அர்ச்சுனாவுக்காக வாதாடிய கௌசல்யா வெளியான காரணம். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. இலங்கையில் பலருக்கு காத்திருக்கும் சிக்கல். மீண்டும் களமிறங்கும் போலீஸ் படை. யாழ் மாவட்டத்துக்கு இரு தினங்களில் காத்திருக்கும் ஆபத்து. எச்சரிக்கும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர். பெரும் ஆபத்துக்கு முகம் கொடுக்க தயாராகுமாறும் எச்சரிக்கை. சபையில் அர்ஜுனா எம்பி குடுமிப்பிடி சண்டை. கஜேந்திரகுமார் எம்பிக்கு எச்சரிக்கை. பொதுவெளியில் செல்ல முடியாத அளவுக்கு பேசிய கதை.